surya நடிக்கவிருந்த கர்ணா திரைப்படம் பட்ஜெட் பிரச்சனைகளால் கைவிடப்பட்டது. ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹ்ரா இயக்கத்தில் surya நடிக்கவிருந்த இந்தி படம் கர்ணா. நீண்ட மாதங்களாக இப்படம் குறித்த தகவல்கள் வெளியான வண்ணம் இருந்தன. இதனை bollywood வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ரூபாய் 600 கோடி வரை பட்ஜெட் வருவதால் இதில் சூர்யாவை நம்பி முதலீடு செய்து லாபம் ஈட்ட வாய்ப்பில்லை என முடிவு செய்துள்ளது படக்குழு. இந்த படத்துக்காக சுமார் ரூபாய் 10 கோடி வரை முதற்கட்ட பணிகளுக்காக செலவு செய்து விட்டார்கள். ஆனாலும் இப்போதே பணிகளை நிறுத்திவிடலாம் என முடிவு செய்து விட்டார்கள். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக முன்பு இருந்தவர் நடிகர் surya. சினிமா பின்னணியிலிருந்து காலடி எடுத்து வைத்தவர். நேருக்கு நேர் படத்தில் ஆரம்பித்து இப்போது 2024இல் Kanguva வரை வந்துள்ளார். கடைசியாக சிங்கம் 2 படம்தான் சூர்யாவிற்கு ஹிட் படமாக இருந்தது. அதன் பிறகு 11 ஆண்டுகளாக ஒரு ஹிட் படத்தை கூட கொடுக்கவில்லை surya. இதற்கு முக்கிய காரணம் surya குடும்பத்தினர் தஞ்சாவூர் கோவில் jaibheem படத்தில் திட்டமிட்ட வன்மம் தூண்டியது, நீட் தேர்வு எதிர்ப்பு என அரசியல் ரீதியாக பேச ஆரம்பித்தார்கள். ஹிந்தி மொழி குறித்து பேசிவிட்டு மும்பையில் போய் செட்டிலானார் surya. இந்த நிலையில் இந்திய சினிமாவில் இப்போதைக்கு ஹாட் டாபிக் எது என்றால் அது சூர்யாவோட Kanguva படம்தான். படம் ரிலீஸுக்கு முன்னாடியே படத்தை பற்றி பப்ளிசிட்டி கொஞ்சம் ஓவராகத்தான் இருந்தது. படம் அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, 2000 கோடி ரூபாய் வரை வசூல் குவிக்கும் என்றெல்லாம் surya Kanguva குறித்து ப்ரமோட் செய்தார். படம் வெளியான பிறகுதான் அவர் பேசினத்துக்கும் படத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. இந்த நிலையில் ரூபாய் 350 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட Kanguva வெளியாகி தோல்வியை சந்தித்துள்ளது. Kanguva படத்திற்கு பிறகு வரலாற்று படத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்பட்டது. இந்த படத்தை பால் மில்கா பாக் இயக்குனர் ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹ்ரா இயக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. அதோடு ரூபாய் 600 கோடி பட்ஜெட் என்றும் படத்திற்கு கர்ணா என்ற டைட்டில் கூட தேர்வு செய்து விட்டதாகவும் தகவல் வெளியானது. மேலும் இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக ஜான்வி கபூர் திரௌபதி ரோலில் நடிப்பதாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது Kanguva கொடுத்த பெரிய அடி அவருக்கு ஆப்பு வைத்துள்ளது. அவரை நம்பி ரூபாய் 600 கோடி செலவு செய்ய எந்த தயாரிப்பாளரும் முன்வரவில்லையாம். இதனால் கர்ணா படம் கிடப்பில் போடப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. Kanguvaவின் நெகட்டிவ் விமர்சனம் கர்ணா படத்தை பாதித்துள்ளது. இதுவே Kanguva விமர்சனம் ரீதியாகவும் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு பெற்றிருந்தால் கர்ணா படம் 2025ஆம் ஆண்டே தொடங்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழா போச்சு. surya கையில் எந்த படமும் இப்போதைக்கு கையில் இல்லை. இதன் காரணமாக தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்த surya இப்போது தன்னுடைய மார்க்கெட்டை இழந்து நிற்கிறார் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.